Hey guys, welcome back to our channel Kayal 92 Riders. நம்ம KRF Ladakh ride 2.0 ஓ போட்டு விட்டுருக்கீங்க போங்க. போன வருஷம் பண்ண அருமையான ஒரு லடாக் ரைடு, குரூப் ரைடாக இங்கே தமிழ்நாட்டிலேருந்து நம்ம லடாக் வரைக்கும் அல்டிமேட்டாக அடிப்பொலியாக போயிட்டு வந்தேன் பார்த்துடுங்க. அதை பேஸ் பண்ணி நம்ம KRF திருப்பியும் கேட்டதுனால இந்த 2025 ஒரு லடாக் ரைடு போட்டிருக்கு. இப்போ நான் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிற பூந்தமல்லிக்கு பக்கத்தில் நசரத்பேட்டையில் இருக்கேன். இங்கே இருந்து ஆரம்பித்து இப்படியே வந்தீங்கன்னா நம்மளுடைய லடாக் ரைடர்ஸ் எல்லாமே ரெடியாக இருக்காங்க. இங்கே பாருங்க, முதல்ல பார்த்தீங்கன்னா ஷைன் அப்படியே இப்போ ஒரு ஒளி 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 பிரவாகம் சொலிக்குது பார்த்துக்கிடுங்க. சைன் தானே இது, தப்பாக சொல்லிட்டேன். சல்யூட்டோ சல்யூட் சைனுன்னு சொல்லிட்டேன். பார்த்து 125 சைன் தான் ஞாபகம் வருதுங்க. அப்புறம் சைனு, அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்டு வழக்கமாக இருக்க வேண்டியது. இந்த வண்டியோட அண்ணே பேருண்ணே சீனிவாசன்.
சீனிவாசன்.
எங்கேருந்துண்ணே?
தருமபுரி.
தர்மபுரிலேருந்து சீனிவாசன் அண்ணே. அப்புறம் நம்ம நிறைய நிறைய போக போக பேசுவோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இந்த செல்ஃப் இன்ட்ரடியூஸ். இந்த வண்டி இருந்த ஓனரை காணோம், இந்த வண்டி ஓனரை காணோம், ஓனர் காணோம், ஐயோ ஓனர் காணோம். சரி ரெண்டாக காட்டுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா என்னது CBR 250 R, ஓ ஹோண்டா சிபிஆரா? ஹோண்டா தானே CBR. ஆமாம், இந்த வண்டியும் சூப்பர் வண்டி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கொரில்லா, இது கொரில்லாவுக்கு இன்ட்ரடியூஷன் தேவையில்லை. அடுத்து பாருங்க, நம்ம போன வாட்டி எப்படி வந்து ஒரு டைகர் வந்தாரோ அதே மாதிரி இது ஒரு வெள்ளை குதிரை, அரேபியன் குதிரை வந்திருக்காரு. ஹோண்டா டிரான்சால்ப் 750. அதோடைய முதலாளி அண்ணே வாங்க. பேருண்ணே?
மார்த்தாண்டம்.
மார்த்தாண்டம். மார்த்தாண்டத்துலேருந்து வரியா?
இல்ல இல்ல, நாகர்கோவில் சொந்த ஊரே.
ஓ நீங்கள்
இல்ல, இங்கதான் அந்த சென்னை தான்.
பேர் தான் மார்த்தாண்டமா? ரைட். அப்போ சூப்பரான பேருண்ணே. ஆனால் அண்ணன் வந்திருக்கிறது சென்னையிலேருந்து.
ஆமா, சென்னை தான்.
சென்னையிலேருந்து எங்கே போறியா?
இப்போ வந்து லேப்படா பக்கத்து தான், பக்கத்து.
பக்கத்து தெரு, பக்கத்து தெருக்கு, பக்கத்து தெருவுக்கு போகிறாப்புல. ஒன்றும் கேப்பு இல்லை.
அண்ணனோட சப்போர்ட்ல எல்லாரும் கிளம்பியாச்சு.
அப்படியா?
ஆமா,
ஏன் சப்போர்ட்டில் நான் பெட்ரோல் போடுறது காசு இல்லைண்ணே.
அண்ணாச்சி ஜக்குபாய்.
ரைட், ரொம்ப மகிழ்ச்சி. ஆனால் வந்து வந்திருக்கிறது பெருங்குளத்தூர்லேருந்து, ஆனால் பறந்து வந்திருக்காரு பக்ரைன்லேருந்து.
ஆமா, பஹ்ரைன்ல இருந்து.
பக்ரைன்லேருந்து வந்திருக்காப்புல, நம்ம ரைடுக்காக வந்திருக்காப்புல. போன வருஷம் துபாயிலேருந்தும் எங்கே அடுத்தது எங்கே மலேசியாவிலேருந்தும் ஒரு ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. அதே மாதிரி அங்கே பக்ரைன்லேருந்து. அடுத்த வண்டி அங்கிட்டு இல்லை, அதெல்லாம் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ண. அதே மாதிரி நம்மளை சென்ட் பண்ணுறதுக்கு நம்ம KRF நிறைய பேர் வந்திருக்கேன். போன வருஷம் கன்னியாகுமரியில் ஒருத்தருமே இல்லாமல் புலம்பிக்கிட்டு வந்தேங்க. வருத்தமாக இருந்துச்சு எனக்கு, இந்த வாட்டி வைக்கலாமா வேண்டாமான்னு. சரி தலைநகரம் சென்னையில் ஏதோ ஒரு ரெண்டு உயிராவது நம்மளை பார்க்க வரோம் அப்படின்னு நினச்சேன். பார்த்தா மக்கள் அவ்வளோ அழகாக வந்திருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரைடு போய்கிட்டு இருக்கிறவர் வேலூரில், என்னென்னு விவேக் ரைடு போயிட்டு இருக்காரு வேலூருக்கு.
விவேக். விவேக் விவேக்.
இடையில வந்து மீட் பண்ணி நம்மளை வாழ்த்திட்டு போயிருக்காரு. வாழ்த்துக்களுக்கு நன்றி ப்ரோ. அடுத்து Thank you bro.
வாழ்த்துக்கள் உங்களுக்கும்.
Sujin.
Surjin, எங்கேருந்து ப்ரோ?
ஆ, நான் வந்து தாம்பரம், ஆஃபீஸ் வந்து திருவள்ளூர். போகிற வழியில் Send off பண்ண வந்திருக்கேன்.
பாருங்க, ஆஃபீஸ் போகிற வழியில் ஆஃபீஸை ஓபி அடிச்சுட்டு என்கிட்ட வந்து நிற்காரு. ஆஃபீஸில் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டீங்க, பெம்மா எழுதிடாதீங்க.
ஹெச்ஆர் ஒர்க் பண்ணுறேன்.
ஹெச்ஆர்னா ஹெட்மாஸ்டர்னு, ஹெச்ஆர்னா
ஹெச்ஆர். ஹெச்ஆர் Human நான் தான் கேள்வி கேட்கணும்.
ஹியூமன் ரிசோர்ஸ்.
ஓ அப்படியா, ரைட் ரைட் ரைட்டு. சரி, ஆ அப்போ ஹெட்மாஸ்டர் தான்.
7:30 மணிக்கு மேலே தான் ஆஃபீஸு. அதனால ஒரு 20 நிமிஷத்தில் போயிடலாம்னு சொல்லிட்டு அப்படி வச்சுக்கலாம்.
ஏன்னா மற்ற பிள்ளைகள் லேட்டாக வந்தால் இப்போ கேட்போம், ஹெட்மாஸ்டர் லேட்டாக வந்தால் கேட்க மாட்டார்.
கேட்குறோம். கிட்டத்தட்ட எல்லா கம்பெனியும் ஸ்கூல் மாதிரி தான் நடத்திக்கிட்டு இருக்கோம். HR எல்லாமே அப்படிதான்.
ரைட்டு. அடுத்து அண்ணன் வந்து கோடம்பாக்கத்துலேருந்து, கரெக்டாக சொல்கிறேன் நான், கோயம்பேடுன்ட்டேன்.
ஆ கரெக்ட் கரெக்ட். விமல் பேர், விமல்.
விமல். ஆ
உங்கள் எல்லாரையும் பார்க்கறதுக்காக தான் வந்தது.
அப்படியா, சூப்பர் சூப்பர்.
ஆமாம்,
அண்ணன் எங்கே? எனக்கு ப்ளூ டாட்டில்.
நான் ப்ளூ டாட் நான் வேலை.
ஓகே ஓகேண்ணே. ஆனால் வேலை பிறகு வேலை டியூட்டி டைமில் வந்திருக்காப்புல.
நான் தான் ஃபஸ்ட் டைம் வந்தது.
ரொம்ப நான் ஆனால் மகிழ்ச்சிண்ணே உங்களை பார்த்தது.
நான் 5:40க்கே வந்தாச்சு.
இந்த சென்ட் பண்ணுறதுக்காக இவ்வளோக்குள்ள வந்திருக்கீங்களா, ரொம்ப மகிழ்ச்சி. ரைட்டா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இவர் யாருன்னே தெரியல, ஆனால் ஒரு 20-25 நாள் எங்கள் கூட போன வருஷம் இருந்தார். பாருங்க, சென்னையிலேருந்து லடாக்குக்கு உம்லிங்களாவுக்கு அடித்த ஒரு அண்ணன் இதயத்துல்லா பாய், வேற லெவலு.
ஆமா.
அது வந்து உடன்பிறப்பு மாதிரி ஆறிட்டார். இப்போ ஒரு வருஷத்தில் இருந்த நட்பில் மகளுடைய சடங்குக்கெல்லாம் வந்திருந்தாப்புல, குடும்பத்தோடு வந்திருந்தாப்புல. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றிண்ணே.
சூப்பர் சூப்பர். நான் போயிட்டு வாங்க, பார்த்து போயிட்டு வாங்க நீங்களாம்.
ஆ கண்டிப்பாக.
Safe drive, சூப்பராக போயிட்டு வாங்க.
ஆமாம், நீங்கள் ஏதாவது நம்ம மக்களுக்கு ஒரு ஆலோசனை சொல்லுங்கள், ஏற்கனவே சாதனை பண்ணுங்க.
நான் ஆலோசனை, எல்லாரும் பார்த்து போயிட்டு வாங்க. அங்கே தான் ரொம்ப ரிஸ்கியாக இருக்கும். ஆனால் தலை இங்கே இருக்கும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம், தலையே போன வாட்டி திவிக்கு தான் தூக்கிட்டு வந்தாங்க, அது வேற கதை, அது அப்புறமா பேசிக்கிறோம்.
அதுதான் தலை இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் சொல்ல விடாது நான் வீடியோவில்.
அப்படியா? அடுத்து பாருங்க, இங்கே பாருங்க, ஒன் அண்ட் ஒன்லி. இது யாருன்னா யுவனேஷ். இந்த ஒன் அண்ட் ஒன்லி சென்னையிலேருந்து கிளம்பி போயிட்டு திருப்பி சென்னைக்கு பைக்கில் தான் வருவேன் அப்படின்னு வந்தாப்புல.
அடம் பிடிச்சி வந்தவர்
ஆமாம், தப்பிச்சு, அது ஃப்ளட்லலாம் தப்பிச்சு வந்தவர்.
உங்க தெய்வனால தான் போ.
இல்லை இல்லை, அப்படிலாம் கிடையாது, சூப்பர். ஆனால் எங்கள் ரைடில் கடைசியாக வந்த ஆளு தான். அப்படிதானே ஒவ்வொரு நாளும் போன வருஷம்.
அவர் ஒவ்வொன்றா பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு வந்தாரு.
ஆமாம், நாங்கள் 7 மணிக்கு ரூமுக்கு போயிட்டோம்னா இவர் வந்து கொஞ்சம் தான், ஒரு அரை மணி நேரம் லேட்டாக இல்லை, ஒரு 10-11 மணிக்கு வருவார். என்னென்னாச்சுன்னா வந்தேன் ப்ரோ, வந்தேன் ப்ரோ, அவ்வளோதான். ஆனால் சேஃப்டியாக வந்துடுவாப்புல. இது மக்களுக்கு ஏதாவது உங்களோட சாதனையிலேருந்து.
எல்லாம் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. அட்வென்ச்சரஸாக இருக்கும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வித் ப்ரிவென்ஷனோட எல்லாமே பக்காவாக போயிட்டு வாங்க.
நீங்கள் எந்த வண்டியில் வந்திருந்தீங்க ப்ரோ?
நான் FZ 150.
Website 150 lowest CC. ஆனால் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு ரிட்டன் வீடு வரைக்கும் வந்தாப்புல. ரைட்டு ப்ரோ, ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துனதுக்கு, வந்ததுக்கு, காலையில் நேரத்தில் வந்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி ப்ரோ.
ரொம்ப நன்றி.
அதுக்கப்புறம் நம்மளுடைய ரைடர்ஸ் 1-2 பேர் மிஸ் ஆகிட்டாங்க. வாங்க வாங்க ப்ரோ.
ஜோசப்.
ஜோசப், ஆமாம், the great Indian railway. ஆமாம், இவன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அங்கேருந்தே திருச்சியிலேருந்தே வந்திருப்பாங்க. நான் ஆல்ரெடி காட்டிட்டேன் போன வீடியோவில். ராயல் என்ஃபீல்ட் கிளாசிக் 350 சூப்பரான ஒரு வண்டி, நல்லா இருக்குது. போயிட்டு வருவோம். என்ன ப்ரோ, ரெடியாக இருக்கீங்களா அட்வென்ச்சருக்கு?
கண்டிப்பாக ரெடியாக இருக்கும். கண்டிப்பாக.
கண்டிப்பாக மட்டும்தான் சொல்றியா, வேறு ஏதாவது உள்ளுக்குள்ளே பயம் தெரியுது போல இருக்கு, ஆற்று துடிக்குது இல்லையா?
வேற அதெல்லாம் இல்லை, பார்த்தோம் பயமாக இருக்கு.
ஏன் என்னைய பார்த்து மைக் கட்டிட்டுனா எல்லாருக்கும் வர்ற பயம்தான், வேற ஒன்றும் இல்லை. என்ன ரைட்டு ப்ரோ.
நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக வரணும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள் ப்ரோ.
சாலமன்.
சாலமன், சாலமன் சொல்லுங்கள், என்ன உங்களோட இல்லை உங்களோட முன்னாள் காதலி பின்னால் காதலியே கேட்கலங்க, ரைடை பற்றி சொல்லுங்கள்.
என்னது சார்? This first time நான் வரேன். நான்
ஃபர்ஸ்ட் டைம் பைக் ஓட்டுறது ஏற்கனவே ஓட்டிருக்கீங்களா?
ஓட்டியிருக்கேன் சார்.
பைக்கில் ஏற்கனவே ஓட்டிருக்கேன். வேறு வேற ஒன்றும் இல்லை.
வேறு எதுவும் இல்லை சார்.
பைக் வந்து இவர் தான் சிபிஆர் கொண்டு வந்திருக்காப்புல. எவ்வளோ ஹைட் இருக்காப்புல, ஆனால் சிபிஆர் கொஞ்சம் அப்படி டவ் பண்ணிட்டு ஓட்டணும், அப்படி தானே?
ஆமாம் சார்.
ரைட், எல்லாத்துக்கும் ரெடியாக வந்திருக்கீல்ல, வேறு லெவலில் பண்ணிடலாம்.
ஷூர்.
அடுத்து வந்து எப்படின்னா வீரண்ணன் போன நேற்று வந்து நாங்கள் நேற்று ஃபஸ்ட்டு எங்கள் கூட அவர் வீட்டிலேருந்தே ஃபஸ்ட்டு ரைடை ஸ்டார்ட் பண்ணார். இங்கே வந்து சென்னைக்கு ஃபஸ்ட்டு வந்து சேர்ந்தாப்புல.
ஆமாங்க சார்.
மத்தியானமே வந்து சேர்ந்தாப்புல. வீரண்ணன் மதுரைக்காரரு.
மதுரைக்காரரு.
சொல்லுங்கண்ணே, நீங்கள் பேசுனா தான் அழகாக இருக்கும்.
நான் பேசினா அழகா இருக்குமா? நீங்கள் பக்கத்தில் இருக்கும்போது இன்னும் அழகாக தான் இருக்கும்.
ஐயா என்னமோ காதலியே பேசுகிற மாதிரி பேசுகிறாரு. அப்படிலாம் இல்லைண்ணே, நீங்கள் உங்களுடைய அந்த மதுரை எப்படி என்ன இது?
மதுரை நான் ஃபஸ்ட் டைம் வந்து லடாக் போகிறேன். அது நம்ம காயல் கூட.
என்ன வண்டியில் போறிய?
நல்லபடியாக ரொம்ப லோ சிசி தான், 9 ஐசிசியா?
ரொம்ப ஐசிசினே. ஆமாம், பெரிய ஐசிசியாக இருக்கேன்.
நீங்கள் பக்கத்தில் இருக்கும்போது பெரிய ஐசிசியாக மாறி மாறி இருக்கு. 125 சல்லிட்டோவில் போகிறேன்.
சல்யூட் ஆகல அவன் போகிறாப்புல. உண்மையில் ரொம்ப ஒரு கான்ஃபிடென்ட்டோடு இருக்காப்புல.
கான்ஃபிடென்ட்டோட போகிறோம்.
ஆமாம், அடுத்து வந்து நம்ம அப்படியே கிளம்புவோம். ஒவ்வொரு வாரம் ஃப்ளாக் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ட்ரோனும் இங்கே விட்டுட்டு இருக்காங்க, பறக்க விட்டுட்டு இருக்காங்க, யாருன்னு தெரில. ஏ காக்காவா ட்ரோனாங்க? அது நம்ம ட்ரோன் தானே? சரி, நான் பறக்க விட்டுட்டு வீடியோ எடுக்க வந்துட்டேன், அதுவாக வந்து இறங்கியிருக்குன்னு பேட்டரி லோன்னு ஏரியாவுக்கு வந்துருச்சு. Right, okay.
எனது நண்பர் ஜெகதீஷ்
பரஞ்சோதி அண்ணே, நேற்று ஃபர்ஸ்ட் நைட் எப்படின்னு, சாரி ஃபஸ்ட்டு நமக்கு இங்கே கூட ஸ்டே பண்ணது எப்படி இருந்துச்சு?
ஸ்டே பண்ணது அருமையான ஒரு சந்தர்ப்பம் அமைச்சு கொடுத்த நம்ம ஜெகதீஷ் ராயல் ரைடர் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அது
அவரோட பயணம் பண்ணுறது எனக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. இதுக்கு என்னுடைய வாழ்நாள் முழுவதும் தொடரணும்னு நான் இவரோட பயணம் பண்ண ஆசைப்பட்றேன்.
கண்டிப்பா. இதை
அந்த அளவுக்கு எனக்கு காயல் ரைடர் மேலே ஒரு ஈர்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த ஜெகதீஷ் அவர்களுக்கு எனக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
காயல் வேறு ஜெகதீஷ் வேறு. இதை பாராட்டி சீராட்டி அண்ணன் அவர்கள் 10,000 ரூபா மொய் எழுதுவார்.
ஓகே, எழுதிடுவோம் கண்டிப்பாக.
சரி, ரைட்டு, ஓகே. அடுத்தது கேமரா பிடிச்சிட்டு இருக்க அண்ணன், அப்படியே வாங்க அண்ணே. ஐயா வாங்க. ரஜினின்னு போன வருஷம் இதே மாதிரி போன வருஷம் ஆரம்பித்து போனது இந்த வருஷமும் வந்துட்டாப்புல.
எல்லாருக்கும் வணக்கம்.
எப்படின்னு இதெல்லாம் சொல்லுங்க.
எல்லாம் வந்து ஒரு பக்கம் காயலோட அன்பு, இன்னொரு பக்கம் நண்பர் அண்ணனோட.
கரண்ட் கம்பி மாதிரி காயல் மேலே கை வச்சா ஒட்டிக்கிடும்,
ஆமா ஆமா, அது ஒட்டிக்குது. அது ஒரு ஈர்ப்பு இருக்கு அப்பையிலேருந்து. என்ன, அதனால எல்லாரும் ஹாப்பியாக சந்தோஷமா போங்க. அனுபவிக்க வேண்டியது நிறைய இருக்கு. ஒவ்வொரு ஸ்டெப்பாக மேலே போக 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 புதுமையாக புதுமையாக ஒவ்வொன்றும் மாறிக்கிட்டே இருக்கும்.
மாறிக்கிட்டே இருக்கும்.
அதோட இயற்கையோட இயற்கையாக, ஆமாம், இயற்கையோட இயற்கையாக ஒன்றிட்டே இருந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
அப்போ போன ரோடே இப்போ ரோடு வேற மாதிரி தான் இருக்கும் கண்டிப்பாக.
ஆனால் திரும்ப திரும்ப போகணும்னு தூண்டும் உங்களை.
இல்லை, நீங்கள் இயற்கையோட கலக்கிறதுக்கு ஒரு நாள் வரும்.
அதுக்கு தயாராகிக்கோங்க.
அந்த கலக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் கண்களை இயற்கையோட கலந்து வைங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
அப்புறம் நம்ம இயற்கையோட கலந்தோம்னா முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு முன்னாடி நம்ம எல்லாத்தையும் உலகத்தை சந்திச்சு முடிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு அட்வென்ச்சர் ரைடு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய கார் இங்கே இருக்குது. காரில் தான் நம்ம போகிறேன். நான் பரஞ்சோதின்னு நம்ம ரஜினி என்ன 3 பேரும் காரு, மற்றபடி 7 பைக்கு மொத்தமாக சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நாங்கள் கிளம்ப போகிறோம். ஸோ எல்லாருடைய வாழ்த்துக்களுக்கு நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஹைதராபாத் ரூட்டு போட்டிருக்கோம். 535 கிலோமீட்ரு, 535 கிலோமீட்டரும் வேறு லெவலில் ரைட் பண்ண போகிறோம். ஸோ வாங்க அப்படியே போகலாம். ஓகே காய்ஸ், நெல்லூர் 31, விஜயவாடா 314 அப்படிங்கிற இடத்துல நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டோம். கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டரு, 150 கிலோமீட்டர் வந்துருப்போமனே.
ம்.
150 கிலோமீட்டரு. ஏன்னா நிறைய வேலைகள் இருந்துச்சு. நாங்கள் டீமை பிரிஞ்சிட்டோம். எப்படி பிரிஞ்சோம்னா, அவங்கள சாப்பிட்ட உடனே அனுப்பி விட்டுட்டு அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹைவேல அனுப்பி விட்டுட்டோம். முதல்ல பூந்தமல்லியிலேருந்து ஹைவே வருதுலேயே அவுட்டர் ரிங் ரோடு, அதில் அனுப்பிட்டு நாங்கள் ஒரு பார்சல் ஒன்று எங்களுக்கு ஊர்லேருந்து திருப்பூர்லேருந்து வந்தது டிஷர்ட்டு.
அந்த பார்சல் இதுதான் கைஸ், பார்த்துக்கங்க.
இதுதான் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இந்தாங்க, எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. இது எங்களுடைய பிராண்டடு டிஷர்ட்.
ஆமா ஆமா, பெரிய வேன்ஹோசன் பிராண்டடு.
அதனால மிஸ்டர் ஜெகதீஷ் காயல் அவருடைய ப்ரிப்பரேஷன் இது, பார்த்துக்கங்க.
ஆமா, ப்ரிப்பரேஷன். வெங்காயம் தக்காளி போட்டு செஞ்ச குழம்பு.
ஆமாம்
போடுறா பிரேக்க அப்படியே பேசிட்டு வந்து அப்புறம் முன்னக்கூட்டி எல்லாம் இல்லை மணலாரியாலாம் வருது ஆந்திராக்குள்ள நுழைஞ்ச உடனே.
வண்டி ஸ்பீடு இல்லை.
ஆமா, இது ஸோ இந்த மாதிரி நாங்கள் என்ன பண்ண போறோம் அப்படின்னாச்சுன்னா, இப்போ அவங்க எங்களுக்கு முன்னாடி ஒரு 80 கிலோமீட்டர் முன்னாடி போயிட்டாங்க. நெல்லூர் தாண்டிட்டாங்க. நாங்கள் நெல்லூருக்கு 30 கிலோமீட்டர் இருக்கு. நெல்லூர் தாண்டி அவங்க போயிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ரோட்ல இப்போ நாங்கள் போயிட்டு இருக்கிறது ஏன் நெல்லூருக்கு போறோன்ற உங்களுக்கு சொல்லலைல்ல. ஏன்னா நாங்கள் போனது வந்து ஹைதராபாத்து, பட் பெங்களூர் டச் பண்ணக்கூடாது, ஹைதராபாத்தையும் தொடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த தடவை புதுசா ரூட், அதாவது சென்னை டு நெல்லூர் போயிட்டு ஓங்கோல் போயிட்டு நல்கொண்டா அப்படிங்கிற ஒரு ஊர்ல போய் இன்னைக்கு ஸ்டே பண்ண போறோம். 550 கிலோமீட்டரு.
ஆமாம்.
இந்த 550 கிலோமீட்டரும் சூப்பரான ஒரு ரூட் தான். ஏன்னா இது NH 16, இங்க பாத்தீங்களா, NH 16ல தான் போயிட்டு இருக்கோம். கல்கத்தா ரோடு. இது வந்து நெல்லூர் ஓங்கோல் வரைக்கும் இந்த ரோட்ல போவேன். ஓங்கோல்ல இருந்து லெஃப்ட் கட் பண்ணி நல்கொண்டாங்கிற ஊருக்கு போவோம். ராஜஸ்தான்ல இருந்து வரும்போது இந்த ரூட்டை தான் யூஸ் பண்ணிருப்பேன். அப்பவே நிறைய பேருக்கு ஐடியா சொன்னேன். அதே ஐடியா கடைசியில நமக்கே ஹெல்ப் ஆயிடுச்சு. இந்த வருஷம் லடாக் போறவங்க யாராவது யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னு நம்ம மக்களும் இதுல ஹாப்பியா செம ஸ்பீடா போயிட்டாங்க. ஏன்னா நான் ஸ்டாப்பா போயிருக்காங்க நெல்லூர் வரைக்கும். அவங்க சென்னையில இருந்து நான் ஸ்டாப்புங்க. நாங்களும் லொகேஷன் பாத்துக்கிட்டு இருக்கோம். ஏன் 80 கிலோமீட்டர் வித்தியாசம் வந்துச்சுன்னா அதான் நான் ஸ்டாப்பா அடிச்சிட்டாங்க. அதுக்கு வந்து டீம் 8 வந்து பாத்தீங்கன்னா செந்திலன்னு, அதுக்கப்புறம் டீம் கூட்டிட்டு போனது பாதி தூரம் கூட்டிட்டு போனது பாய் இதயத்துலா பாய்.
அப்படியே இங்கே வந்தாலே பழைய நினைவுகள் வந்துடுதுங்க. கொல்கட்டா 1489 கிலோமீட்டர் போட்ட உடனே அப்படியே கொல்கட்டா போயிடலாம் போல இருக்குன்னு தான் சொன்னேன். நான் பின்னாடி நிற்கிறாங்களே, அங்கேயும் போயிடுவோம், அடுத்த வருஷம் போயிடுவோம், 2026இல் போயிடுவோம் அப்படிங்கிறாங்க.
போயிடலாம் போயிடலாம். 2026. கண்டிப்பாக கண்டிப்பாக போகிறோம்.
போயிடலாமாண்ணே? பார்த்தீங்களா, இப்போ நாங்கள் நெல்லூர் தாண்டிட்டோம். நல்லா நெல்லூர் தாண்டி நம்ம அது என்ன ரிவர்னே, பெண்ணா ரிவரா, பெண்ணா ரிவர்லாம் தாண்டிட்டோம்.
பெண்ணா ரிவர்.
அப்புறம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஓங்கோலுக்கு கொஞ்சம் முன்னாடி இருக்கிறாங்க. லஞ்ச் பிரேக் போடணும், போடலாமான்னு கேட்டுட்டு இருக்காங்க. சரி பார்த்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. யமகா கேட்டிருப்பி நினச்சிருப்பீங்களா, யமகா பைக்கு 125, மற்றதெல்லாம் 750 cc ரேஞ்சுக்கு இருக்குது. இதுக்கும் அதுக்கும் எப்படிடா லிங்க் அப்படின்னா, எங்கள் டீம் அதான் டீம் ஸ்பிளிட்டுங்கிறது, எல்லாம் ஒன்றா தான் போய்கிட்டு இருக்காங்க. பிடிக்க பிடின்னு பிடிக்க பரட்டி பார்க்குறோம், பிடிக்கவே முடியலப்பா, அந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்காங்க. சீக்கிரம் கூடி சீக்கிரம் நம்ம பிடிச்சிருவோன்ற நம்பிக்கையில். ஏன்னா சாப்பிட நிற்பாங்கல்ல, அப்போ இந்த முயல் ஓடி போய் ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கும்போது ஆமை பின்னாடி போய் பிடிச்சிரும்ல, அந்த மாதிரி நாங்கள் ஆமை போய் பிடிச்சிருவோம் பார்த்துக்கிடுங்க. ஃபுடீஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துல, அதாவது காவாலி அப்படிங்கிற ஒரு ஊருக்கு பக்கத்தில், நூவே காவாலிங்கிற பக்கத்தில் லஞ்ச் பிரேக்கு வேற லெவலில் இருக்குது ரைடு. உண்மையிலே எல்லாத்தையும் கேட்கணும் எப்படி இருந்துச்சு, ஏன்னா ஒரே ஸ்டெச்சில் நெல்லூர் வரைக்கும் வந்திருக்காங்க.
சார் சொல்றாரு 51 வருது சார்.
ப்ரோ
அது நம்ம ஹிமாலயன்.
அண்ணே, அண்ணன்ட்ட கேட்போம். ஏய் அண்ணனுக்கு ஆச்சரியம், தலை மூஞ்சிலே நிற்கிதே, எப்படிண்ணே இது?
ஆமாம் சார். என்ன சார்
இல்லை இந்த வண்டியை வச்சுக்கிட்டு எப்படின்னா ஒரு ஸ்டெச்சு 173 கிலோ.
யாரு கூட வந்துகிட்டு இருக்கா? Kayal 92 ரைடர் அவரோட வந்துகிட்டு இருக்கேன்.
ஏ போச்சுப்பா, எல்லாத்துக்கும் பழைய பழைய என் மேலே போட்டா
அடுத்த தடவை டிவி 50 எடுத்துட்டு வரலாம்னு இருக்கேன்.
அட போச்சுப்பா, இதே ஸ்டெச் எடுக்க போறிய, வேற லெவலில் நான் உண்மையில.
கண்டிப்பா எடுத்துருவோம் சார். அடுத்தடுத்து லோ சிசி பைக்கில் உங்க கூட வரலாமான்னு நினைக்கிறவங்க பூரா என்னைய காட்டுங்க, தாராளமாக வரல இவரோட.
ஏ ஏ அப்படியா?
இருந்த ரைடர்ஸ் அப்படி இருந்து ஆறுதலாக கூட்டிட்டு வராங்க.
இல்லை அப்புறம் எதுக்கு ரைடு வரோம் சும்மா?
கண்டிப்பா இல்லை, அவங்கெல்லாம் வந்து நிப்பாட்டின எனக்கு பெட்ரோல் ஒரு மாதிரி இருக்கணும்னு நீ நில்லுங்க நான் பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னும் போது நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் அந்த மாதிரி தான் இருக்கணும்.
ஏ ஆமாம், ஏங்க எல்லாத்துக்குமே இங்கே ஹெல்ப் வரும்.
என்ன சார் சொல்றீங்க? அப்போ அவர் 51 சொல்றாரு சார்.
இப்போ இந்த வண்டியுமே இந்த ஹோண்டா டிரான்சால்ப்பும் போன யமகா சைலட்டும் ஒன்றா வருது பாருங்க. அப்போ இது வீக்கா அது பவரா? இல்லை அது இது பவரா அது வீக்கா? மதுரை வீரன்.
மதுரை வீரர், மதுரை வீரர் ஒரு திருநெல்வேலி வீரர் கூட்டு வந்திருக்காரு.
ஆ மதுரை வீரன், வீரன்.
பூரா பக்கத்து பக்கத்து மாவட்டம் தானே.
ஐயோ ஆமாம்,
இல்ல இல்ல, ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ்ல வர மாதிரி வேணா ஒரு டைலாக் சொல்லிட வேண்டியதா.
என்ன dialogue?
It is not the vehicle, it is the rider.
A it's rider. ஐயோ வேற லெவலு உண்மையில. மொதல் நாளே இவ்வளோ வைபாகவும் இவ்வளோக்குள்ள, மொதல் நாளே இவ்வளோக்குள்ள வைபாகவும் இவ்வளோக்குள்ள ஹாப்பியாகவும் அப்படின்னு சொல்லி நினச்சி கூட பார்க்கல. இங்கே ஒரு டீம் இருக்குது, கேட்போம் எப்படி இருக்கு ரைடு.
சூப்பர். நாங்கள் எங்கே ரைடு?
நீங்கள் எங்கேங்க ஏசியில் பக்கம் வந்துட்டுங்க, இவர்கிட்ட கேட்போம் நல்லா இருக்கா?
ரைடரை கேளுங்க பாஸ், ரைடரை கேளுங்க பாஸ்.
கரெக்டான ஒரு ஸ்ட்ரெச்சில் ப்ரோ நீ நான் எதிர்பார்க்கல, சூப்பராக வந்துட்டேன். ஆனால் லொக்கேஷன் மட்டும் விட்டுட்டேன், அடுத்த வாட்டி லொக்கேஷனை போட்டு விட்டுரு.
போட்டாரு, இப்போ போட்டாரு, குரூப்பில் போட்டு விட்டாரு, சொல்லியாச்சு.
இப்போ போட்டீங்களா? இதான் இந்த வண்டியில் வந்தியா? இது வேறயா?
இவன் சைடில் வந்துட்டு
சூப்பராக வந்துட்டாப்புல, ஒரு பிரச்சனை கிடையாது. எல்லாருமே பக்கா வந்துட்டு இருக்காங்க. முத நாளே இவ்வளோ அழகான ஒரு டீம் ஏற்பாடாகும்னு நினச்சி கூட பார்க்கல. உண்மையிலே நான் காரில் வந்துட்டு இருக்கேன். கொஞ்சம் சொதப்போம் அப்படின்னு தான் காலைல சொன்னேன். நான் வார்ம் கூட சொன்னேன், இன்னைக்கு கொஞ்சம் சொதப்பல் இருக்கும், ஆனால் நம்ம அடுத்து சரி பண்ணிக்கிடுவோம் அப்படின்ட்டு. பட் ஆனால் அதை தாண்டி வேறு லெவல் பண்ணியாச்சு. இன்னும் இங்கே 300 கிலோமீட்டர் இருக்குண்ணே, பாதி போகணும்னே. இப்போ ஓங்கோல்னு ஒரு 30 கிலோமீட்ரு சாப்பிட்டுட்டு அப்புறம் அங்கேருந்து ஓங்கோலுக்குலேருந்து அங்கே போயிட்டு நல்கொண்டா வந்து ஒரு 250 கிலோமீட்டர் வரும். போயிடலாம், ஒரு 6:30 மணிக்கு காட்டுது கூகுள், போயிடலாம்னு நினைக்கிறேன். போயிடலாம் சேர்ந்துல ரைட்டு. உங்கள் புது ரைடிங் கியர்ஸ் என்ன சொல்லுது?
சாப்பிட போகலாம்.
ஓகே தான்.
ஓகே தான் என்ன? ஆனால் மழை வந்தது, வெயில் அடிக்குதுன்னு எதுக்குமே நிற்கலை, வேற லெவல் பண்ணிட்டாங்க.
கிளைமேட்டும் நமக்கு சாதகமாக இருந்துட்டு இருக்குது.
சாதகமாக இருக்குது, போயிட்டே இருப்போம்.
நான் ஃபோன் பண்ணி சொல்லலான்னு பார்த்தேன் உங்கள்கிட்ட.
இந்த ஹோட்டல் நிறுத்தணும் பற்றிலாம் பெட்ரோல் பங்க்லலாம் மேக்ஸிமம் சைவ ஹோட்டல் தான் இருக்குன்னு சொல்லி வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஐயோ ஐயோ நெல்லூர் ருச்சுலு. ஆமாம் ருச்சுலு, ஆமாம். உதயா ஃப்ரெஷ் ஃபேவரட் டிஃபன், அப்புறம் கஃபே கோஸ்ட் எல்லாமே இருக்குங்க. சூப்பரான ஒரு லொக்கேஷன். இந்த ரைடில் நாங்கள் 2025 லடாக் ரைடு நாங்கள் போயிட்டுருக்கோம். லடாக் ரைடில் ஃபஸ்ட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டாச்சு. அது கிளம்புன இடத்துல இப்போ அந்த வேல ஒரு ரைடில் ஸ்டாப் பண்ணி நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், லஞ்சு சாப்பிட போகிறோம். வேறு லெவலில் இருக்குங்க. புது வைப்பு எனக்கு வந்திருக்கு. நம்ம மக்கள்லாம் அவ்வளோ யூனிட்டியாக பக்காவாக ஹாப்பியாக போய்கிட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது செம்ம ஹாப்பியாகுது எனக்கு. இதே மாதிரி நம்ம இன்னும் 22 நாள் ஓட்டிட்டோம்னு வைங்களேன், வந்த KRF happy பண்ணிட்டோம்னாலே அதுவே எனக்கு பெரிய ஒரு சந்தோஷங்க. ஃபேவர் கிச்சன், வா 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 வா. நல்லூர் வெஜ் மீல்ஸு 250 ரூபாயா, வெஜ் மீல்ஸு 250 ரூபாயா, வெஜ் பிரியாணி 265, சிக்கன் தம் பிரியாணி 365, சிக்கன் ஃப்ரை பீஸு 368 போடு. அதுக்கு என்ன பின்னாடி ஸ்டார் ஒன்று போட்டு வச்சுருக்கேன். இதுக்கு கொண்டையில் பூ. ஓ கேட்க இதுக்கு மேலே கேட்டாலும் கேட்போம் என்ன அன்னைக்கு நேரத்துக்கு கொண்டையில் தாளம்பூ, அது என்னது நமக்கு ஆப்பு. கைஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு ஆரம்பிச்சிட்டோம். நான் சோத்துக்கு சோறுக்கான அதில் ஒரு ட்ரிக்கு நாங்கள் மென்டாலிட்டிக்கு தமிழ்நாடு மென்டாலிட்டிக்கு காட்டிட்டோம். ஒரு சாப்பாடு 375 ரூபா சொன்னாங்க, நான்வெஜ் சாப்பாடு. அப்போது ஷேர் பண்ணிக்கிட்டோம் நாங்கள் அப்படின்னு சொல்லி ஆளுக்கு 200 200 வரும்ல, அதனால ஷேர் பண்ணுற மாதிரி சொல்லிட்டேன். அதில் ஆந்திரா கோங்குரா சட்னி, அது எங்கே அண்ணா தான் இருக்குது. ஆந்திரா கோங்குரா சட்னி அப்படிங்கிற ஒரு சட்னியை நாங்கள் சாப்பிட போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு ஆந்திரா கோங்குரா சட்னிக்காக சாப்பிட்டு. செம்ம காரம். அப்படி வச்ச உடனே நாக்கில் அப்படி உள்ளே இறங்கி என்ன பார்த்தீங்கன்னா டால் இருக்குது, கூட்டு இருக்குது, அப்புறம் அப்பளம் இருக்குது, இந்த ஓட்ட ஓட்ட அப்பளம் இருக்குது, பக்காடா இருக்குது, மெயினாக இவ்வளோ தயிர் இருக்குது. இந்த வெயிலுக்கு இது ரொம்ப நல்லதுங்க தயிர். ஆமாம், அது என்னது என்னது இது? சிக்கன் தானா? கருகருன்னு இருக்கு.
போனா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க.
இல்லை, நான் கேரளாவில் இருக்க பீப் கறி மாதிரி இருக்குமான்னு நினச்சேன். ஏற்கனவே இவர் வெக்கையில் தான் வந்து உட்காந்துருக்காப்புல. இதுவுமே காரத்தில் தான் சாப்பிட்றாப்புல. தம்பி, உங்களுது எப்படி இருக்கு? சாப்பிடல இன்னும்? இன்னும் சாப்பிடல போங்க.
சளிக்கு மருந்து வச்சிருந்தேன், தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
சளிக்கு மருந்து தேவையில்லைன்னு நல்ல ஐடியா. சரியான காரங்க இங்கே பாருங்க, பார்க்க கலரே பயங்கரமாக இருக்குது. அங்கே பரஞ்சோதி என்னென்னலாம் என்ன பண்ணிட்டு இருக்கியா? இங்கே பக்கம் இந்த பக்கம் உங்களுக்கு ஆர்டர் பண்ணி இன்னும் வரல. நம்ம 3 பேர் அங்கே இருக்காங்க. பரஞ்சோதி அண்ணன், ரஜினி அண்ணன், ஜோசப், அவங்க 3 பேர் அங்கே இருக்காங்க. 3 3 6, நாங்கள் 3 4 10 பேர் ஆச்சு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ NH 16, அதாவது கொல்கத்தா ரூட் இது. அதுலேருந்து அப்படியே கட் பண்ணி இப்போ ஹைதராபாத்துக்கு அட்டங்கி அந்த ஊர் வழியாக அங்கே போகுது பார்த்துடுங்க. நான் ஏற்கனவே நம்ம ராஜஸ்தான் ரயிலேருந்து வரும்போது இந்த ரூட்டில் தான் இங்கேருந்து வந்து இந்த இதில் வந்து நான் வந்து இப்படி சென்னைக்கு போயிருப்பேன். ஸோ அதே ரூட்டில் தான் நாங்கள் எடுக்கிறோம். இதில் ஒருத்தர் மட்டும் நான் இவ்வளோ சொல்லியிருந்தேன், அது கண்டுக்காமல் போயிட்டாப்புல. இப்போது மயிலாடுகுலாவா பிடுகுரல்ல ஹைதராபாத் இது எல்லாமே இந்த வழியாக போது பார்த்துடுங்க. ஸோ ஒருத்தர் மட்டும் மாறி போயிட்டாரு, அவருக்காக வெயிட்டிங் பண்ணிகிட்டு இருக்கோம் இந்த இடத்துல. இப்போ மேப்பு போடுங்க, குரூப் ரைடில் குரூப் ரைடில்னு சொல்கிறது எதுக்கு தெரியுமா? இப்படி தான் இந்த மெயினில் போயிருந்தாருன்னா இவர் பாட்டுக்கு ஒரு 100 கிலோமீட்டர் போனதுக்கப்புறம் தான் மேப் பார்ப்பாப்புல. ஏய் அப்பவும் பார்க்குறாரு பாருங்க. நேராக இப்படி போகிறாரு. இப்போ பாருங்க, மேப் போடலன்னு இப்படி போகிறாரு. இது எங்கே போகுதுன்னே தெரியல எனக்குமே. இந்த வழியாக போனால் எங்கே போவேன்? அப்புறம் இங்கேயும் ஒன்று இங்கே வரணும், இல்லைன்னா அங்கே போகணும். இதுதான் மேப்பு. கண்டிப்பாக குரூப் ரைடில் மேப்பு கண்டிப்பாக பார்த்து பார்த்து ஓட்டணுங்க. எனக்கு தெரியும் நேராக போனால் எல்லாம் வந்துடும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வராது. கண்டிப்பாக குரூப் ரைடில் இந்த ஒரு விஷயத்தை பண்ணியே தீரணும். இதுதான் அது எதுக்கு போட்டிருக்கிய
போட்டு ஜஸ்ட் கொஞ்சம் கவனிக்காதனால
ஐயா? 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி கண்ணு அங்கே போகணும்.
அதுவே இருக்கு.
இப்போ நீங்கள் போனீங்கன்னா என்னென்ன ப்ராப்ளம் வரும்? இந்த ரோடு வந்து இப்படி இதே மாதிரி இது வந்து ஹைவே ஃபோர்வே, இதே மாதிரி ஃபோர்வே. இந்த ஃபோர்வே வந்து அங்கே எங்கேயும் கிடையாது. சென்னை சென்னை ரைட்.
அப்போ இங்கே போனீங்கன்னா இந்த மாதிரி ரோடு கிடையாது, இருக்கும் சிங்கிள் ரோடு, காட்டு ரோடாக தான் வரும். ஆமாம், அதான் கூகுள் எங்கே இருந்தாலும் எடுத்துரும், காட்டு பாதையில் எடுக்கும். நாங்கள் போயிட்டே இருப்போம். அதுக்கு தான் சொல்கிறது. நானும் அங்கேயே சொன்னேன் உங்கள்கிட்ட, இந்த இத்தனை கிலோமீட்டரில் இது ஒரு லைட் கட்டு வரும்ண்டு. காய்ஸ், ஃபைனலாக வந்து ஒரு ஊருக்கு வந்திருக்கோம். எந்த ஊர்னா நல்கொண்டா அப்படிங்கிற ஒரு ஊருக்கு வந்திருக்கோம். சரியான ஊருங்க, பெரிய ஊர் போல இருக்குது. ஆந்திராவில் இருக்கிற நல்கொண்டா அந்த ஊரில் எங்களுக்கு நான் ரூம் போட்டிருக்கேன். எந்த ரூம் அப்படிங்கிறது பார்க்கலாம். இங்கே யார் இருக்கா? நேரு நேரு மாமா, நேரு மாமா என்ன பண்ணுறீங்க? அழகான ஊருங்க. ஓகே, அப்படியே வந்தாச்சு. இந்த நல்கொண்டாங்கிற ஊரில் ஒரு திரிபுரா இன் அப்படிங்கிற ஹோட்டல், அண்டர் கிரவுண்ட் பார்க்கிங் சூப்பராக இருக்குது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பேங்க் இருக்குது, அதனால் பிரச்சனை இல்லை. பார்க்கிங் போட்டு வரட்டும், நம்ம மேலே போவோம். அப்பா ஐயா அப்பா செமங்க. உண்மையில வேறு லெவல் ரைடு. காலைல கிட்டத்தட்ட 8, 8:30க்கு ஆரம்பிச்சது, 9 மணிக்கு சாப்பிட்டுட்டு 9 மணிக்கு ஆரம்பித்தோம். நைட்டு 9 மணி, 12 மணி நேரம் ஆகுது. நல்ல வேளை நல்கொண்டாங்கிற ஊரில் ஒரு நல்ல ஹோட்டல் ஆந்திர பிரதேசத்தில் வரும்போது. ஆனால் ஆந்திர பிரதேசத்தோட மினி பாண்டிச்சேரிங்க இந்த ஊர். அந்த மாதிரி இருந்துச்சு. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ரூம் சூப்பராக இருக்குது, நல்லா விஸ்தாரமாக இருக்குது. ஒரு ரூம் வந்து 3 பேருக்கு ஷேரிங்கில் நாங்கள் எடுத்துருக்குறோம். ரூம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்களேன், இது பாருங்க, வேறு லெவலில் இருக்குது. 2 பெட்டு இங்கே போட்டிருக்காங்க, ஒரு பெட் எக்ஸ்ட்ரா தரேன் நாங்கள். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே நல்லா பெருசாக இருக்குது. இங்கேருந்து பார்க்கும்போதே நல்லா பெருசாக இருக்குது. அங்கே 3 சோஃபா வச்சுருக்காங்க, இப்போ இது வச்சுருக்காங்க. பாத்ரூம் இன்றைக்கி ஃபஸ்ட்டு டே பாத்ரூம் டூர். ஆமாம், வேறு வழி இல்லை. எங்கடா லைட்டு? ஆ சூப்பர், ஓகே தான், வேறு லெவலு. மேலெல்லாம் பாருங்களேன், ஒரு 3 ஸ்டார் ரேஞ்சில் இருக்குது. பட் 3 ஸ்டார் ரேஞ்சில் காசு வாங்கலை, சும்மா நார்மலாக வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிடுறேன். நாளைக்கு இன்னொரு பெரிய அட்வென்ச்சர் இருக்குது. டெய்லி அட்வென்ச்சர் தான். இன்றைக்கி வந்து ஆக்சுவலி ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு விஷயம். நம்ம ரைடர்ஸுக்கு நான் எந்த ஒரு பெரிய ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுக்கல. ஆனால் அவங்களுக்குள்ளே ஒரு நல்ல யூனிட்டியாக உருவாகி அவங்க பார்த்து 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 ஸ்டாப் பண்ணி ஒரு ஜாலியாக வந்துட்டாங்க. எந்த ஒரு இது இல்லாமல் சேஃப்டியாக வந்து சேர்ந்துட்டாங்க. இப்போ நாளைக்கு இதேமாதிரி ஒரு மொதல் நாள்ல, அதை மொதல் நாளில் கூட இல்லை, ஒரு ஆஃப் டேயில் நல்ல ஒரு யூனிட்டி கிடச்சிட்டு. ஸோ இதுதான் நான் ரைடர்ஸ்ட்டு எதிர்பார்க்குறது. லடாக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி, இந்த யூனிட்டியோட நாளைக்கு வந்து அடுத்தது நாக்பூர் போக போகிறோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ தாங்க போடுவேன், தயவு செஞ்சு பிரித்து போட மாட்டேன், கோச்சிக்காதீங்க. மொத்தமே ஒவ்வொரு நாளைக்கு ஒரு வீடியோ தான். காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் எல்லாமே சேர்த்து ஒரு வீடியோ போட்டுறேன். ஏன்னா எடிட் பண்ண என்னால் முடியலைங்க, டயர்டு, ஓவர் டயர்டு. எனக்கு இன்றைக்கி ஆக்சுவலி ஜுரம் கொஞ்சம் ஒரு 6 மணிக்கு வந்து நல்லா உடம்பு சுட்டுட்டு வாமிட் வர்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஒரு மணி நேரம் காரில் படுத்தேன், ஃப்ரீ ஆகிட்டேன். ஓகே சரிங்களா? ஸோ இந்த வீடியோ இதில் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வீடியோவுக்கு இது பண்ணுறேன். 2025 லடாக் ரைடு வீடியோவை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்ககிட்ட காட்டிட்டு பெல் ஐக்கானை டிங் டிங் கிளிக் பண்ண சொல்லுங்கள். ஓகேங்களா? போயிட்டு வரேன்.